அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தகவல், விநாயகர் பிறந்த வருடமான ஆவணி மாதத்தில் வரும் மகா சங்கட சதுர்த்தி எப்படி விரத முறை இருக்கணும் அப்படின்றதான் இந்த தகவலில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்க. உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நீங்க எந்த கோவிலுக்கு போனாலும் முதல்ல விநாயகரையும் உங்க குலதெய்வத்தையும் மனசுல நினைச்சிட்டு தான் அந்த கோவில்ல இருக்க கடவுளை வணங்கணும். விநாயகர் தடைகளை நீக்குபவர் மற்றும் ஞானம் மற்றும் செழுமையின் தெய்வமாக நிற்கிறார். மகா சங்கட சதுர்த்தி என்பது விநாயக பெருமானை வழிபட ஒரு குறிப்பிடத்தக்க நல்ல நாள். விநாயக பெருமானின் பிறந்த மாதமான ஆவணி மாதத்தில் வரும் இந்த நாள் மகா சங்கடஹர சதுர்த்தி என்று அழைக்கப்படுது. விநாயக பெருமான் சதுர்த்தி நாளில் சந்திரனின் சாபத்தை போக்கியதாக கூறப்படுகிறது. சங்கதம் என்பது நம் வாழ்வில் நாம் எதிர்கொள்ளும் பல்வேறு துன்பங்களை குறிக்கிறது. மேலும் ஹர என்பது அவற்றை வேரிலிருந்து அகற்றுவதை குறிக்கிறது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறை சந்திரனின் நான்காவது திதியை சதுர்த்தி என்றும், பௌர்ணமிக்கு பிறகு குறைந்து வரும் சந்திரனின் நான்காவது திதியை சங்கடஹர சதுர்த்தி அல்லது சங்கட சதுர்த்தி என்றும் அழைக்கப்படுறாங்க. அதுவும் தமிழ் மாதமான ஆவணி மாதத்தில் வரும் சங்கடஹர சதுர்த்தி விநாயக பெருமான வழிபடுவதற்கு இன்னும் சிறப்பான நாள் அப்படின்னே சொல்லலாம். சங்கட சதுர்த்தி தேதி மற்றும் நேரத்தை பார்த்துருவோம். ஆகஸ்ட் 22 வியாழக்கிழமை அன்று தான் வருகிறது. சதுர்த்தி திதி ஆரம்பம் எப்போனா ஆகஸ்ட் 22ஆம் தேதி மதியம் 1:46க்கு ஆரம்பமாகிறது. எப்போ முடிகிறது அப்படின்னா ஆகஸ்ட் 23ஆம் தேதி காலையில 10:38க்கு முடிகிறது. சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயக பெருமான விரதமிருந்து வழிபடுவது நம் வாழ்வில் உள்ள எந்த விதமான துக்கத்தையும் போக்கக்கூடியது மற்றும் சவால்களை சமாளிக்கும் சக்தி கிடைக்கும். வீட்டில் பூஜை செய்வதற்கு முன் அதிகாலையில் எழுந்து சுத்தமாக குளிப்பது மிகவும் நல்லது. அருகிலுள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று பூக்கள், ஊதுவத்தி, சாம்பிராணி மற்றும் விளக்குகளை வைத்து பூஜை செய்யுங்க. உங்களால முடிஞ்ச உணவை வீட்டிலேயே செஞ்சு கோவில்ல பிரசாதமா அங்க வரவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். சங்கடஹர சதுர்த்தி அன்று சூரிய உதயம் முதல் சந்திரன் உதயம் வரை விரதம் அனுஷ்டிப்பது மிகவும் மங்களகரமானதாகவும் பலன் தருவதாகவும் கூறப்படுகிறது. ஓம் ஸ்ரீ கணேசாய நம, ஓம் கண் கணபதியே நம என்ற இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறதுனால தெய்வத்தின் ஆசிர்வாதத்தை பெறுவதாகவும் ஒருவரின் பாதையில் இருந்த தடைகளை அகற்றுவதாகவும் நம்பப்படுது. விநாயக பெருமான மஞ்சள், தங்கம், வெள்ளி, செம்பு, பித்தளை, வெண்கலம் மற்றும் கருங்காலி மர விநாயகர், ஸ்படிக படிக விநாயகர் வீட்டில் வைத்து வழிபடலாம். நீங்க சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை சந்திரனை பார்த்த பிறகு இறுதி பிரார்த்தனை மற்றும் பிரசாதத்துடன் உங்க விரதத்தை முடிச்சுக்கலாம். சங்கடஹர சதுர்த்தி அன்று விரதம் இருப்பதும் வழிபடுவதும் ஒருவரது வாழ்வில் உள்ள தடைகள் மற்றும் சவால்களை நீக்கி சுமூகமான பாதைகளுக்கு வழிவகுக்கும். சடங்குகளை ஒரு குடும்பமாக கூட்டமாக செய்வது குடும்ப உறவுகளை வலுப்படுத்துகிறது. இது குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை, அன்பு மற்றும் பரஸ்பர மரியாதை ஆகியவற்றை ஊக்குவிக்கும். விநாயக பெருமானோட அருளை நீங்க பெறணும்னா அதற்கு ஏற்ற நாள் சங்கடஹர சதுர்த்தி. அன்றைய தினம் காலையில் நீராடி விட்டு விநாயகர் கோவிலுக்கு சென்று 11 முறை வலம் வந்து வணங்க வேண்டும். அருகம்புல், வெள்ளெருக்கு ஆகியவற்றால் விநாயகருக்கு மாலை கட்டியும் போடலாம். சங்கடஹர சதுர்த்தியோட புராண கதையும் தெரிஞ்சுக்கோங்க.
விநாயகர் ஒரு முறை கைலாயத்துல நடனமாடி கொண்டிருந்த போது அங்கே வந்த சந்திரன் விநாயகரின் தோற்றத்தை கண்டு சிரித்தாராம். தன்னை பார்த்து சந்திரன் சிரிப்பதை பார்த்த விநாயகர் அவனின் அழகு மற்றும் கலைகள் அனைத்தும் கலையிழந்து போகுமாறு சாபமிட்டாராம். இதனால் மனம் வருந்திய சந்திரன் அதற்கு பரிகாரமாகவும் தன்னுடைய தவறை நீக்கவும் சதுர்த்தி தினத்தன்று விரதமிருந்து விநாயகரின் அருளை பெற்றாராம். அப்போது விநாயகர் சந்திரனிடம் இன்று முதல் சுக்கிலபட்ச சதுர்த்திகளில் உன்னை பார்ப்பவர்களுக்கு பாவம் சம்பவிக்கும் எனவும் அதை போக்கிக் கொள்ள சதுர்த்தி விரதம் இருந்து பூஜித்தால் அவர்களுக்கு தோஷம் நீங்கும் என்றும் வரம் அளித்தாராம். இந்த விரதமே சங்கடஹர சதுர்த்தி விரதம் என அழைக்கப்படுகிறது. நவ கிரகங்களில் சூரியனுக்கு அடுத்த நிலையில் இருப்பவர் சந்திர பகவான். இவர் தண்ணீர் சார்ந்த நோய்கள், பயணங்கள், சுவை, உணவு, கற்பனை திறன், தெய்வீக பணி போன்றவைகளுக்கு காரகன் ஆவார். ஒருவரின் ஜாதகத்தில் வளர்பிறை சந்திரன் சுப பலன்களையும் தேய்பிறை சந்திரன் பாதக பலன்களையும் தருகிறது. சந்திரனால் ஏற்படும் பாதிப்புகள் நீங்கவும் கேது தோஷம் போக்கவும் சங்கடஹர சதுர்த்தி தினத்தன்று விரதமிருந்து விநாயகரை வழிபடுவது மிகவும் நல்லது. அதனால் உங்களின் வறுமை நீங்கி செல்வம் பெருக சந்திரனால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கவும் கேதுவால் ஏற்படும் தோஷங்களும் நீங்கவும் சங்கடஹர சதுர்த்தியில் விரதமிருந்து நன்மை பெற வேண்டும். விநாயகர் தரிசனம், விநாயகருக்கு சூறை தேங்காய் உடைப்பது, விநாயகருக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுப்பது போன்றவை சிறந்த வழிகளாகும். கடன் பிரச்சனைகளில் திண்டாடுபவர்கள் மகா சங்கடஹர சதுர்த்தி அன்று மாலை நேரத்தில் வீட்டிலேயே விநாயக பெருமானை நினைத்து வணங்க வேண்டும். விநாயக பெருமானுக்கு பிரியமான விநாயகர் அகவல் போன்ற துதிகளை பாடி போற்ற வீட்டில் வறுமை நீங்கி செல்வ வளம் சேரும்.